எனக்காக நீ கலங்கும் கண்ணீர்களின் வலிகள், வேதனைகள் அனைத்திற்கும் முடிவாக என் காதலை உனக்காகவே அர்ப்பணிக்கிறேன். அழகே, உன்னை நான் பூக்களுடன் மதிப்பிட மாட்டேன். ஏனெனில் பூக்களின் அழகு கூட வாடும் வரைதானே. உன் மீது நான் வைத்திருக்கும் நேசம் இந்த ஆயுள் காலம் முழுவதும் அழகாய் நிலைத்து நிற்கும். உனக்காக நான் தீட்டும் இந்த காதல் கவிதைகள் அனைத்திற்கும் உயிர் இருந்தால் யாவும் கூறும் ஒரே வார்த்தை உன் பெயர்தானே என் அன்பே. நாட்கள், வாரங்கள், மாதங்கள், வருடங்கள் என அனைத்துமே கடந்து போனாலும், மாற்றங்கள் பல என் வாழ்க்கையை மாற்றி பார்த்தாலும் என்றும் மாறாது என் அடிமனதில் உன் நினைவுகளும் ஆழ்மனதில் உள்ள உனக்கான காதலும் மறவாமல் நிலைத்து நிற்கிறதே. உன் செல்ல குறும்பிலும் இனிய சினுங்கல்களிலும் நிலைமாறாத அன்பிலும் என் மீது வைத்திருக்கும் அக்கறையிலும் லாகித்து கிடக்கிறேன் எக்கணமும் நம் காதலுடன். நடைபாதைகளில் நடக்க தெரியும் தான் எனக்கு. ஆனாலும் உன் கைவிரல் பிடித்து நடக்கும்போது நடைபழகும் குழந்தை போலதான் நான் உனக்கு. என்னவளே, உவமைகள் எதற்கடி உனக்கு? உன்னை உரைப்பதற்கு அவைகளும் தயங்குகிறதே. இது உன்னை வர்ணிக்க இயலாத வார்த்தைகளால் உவமைகளுக்கே வந்த இழுக்குதான் போல இருக்கு. என் கைவிரலில் உள்ள பேனாமுனை கூட கதை எழுதச் சொன்னால் அதை செய்யாமல் மாறாக உன்னை பற்றியே கவி எழுத ஆசைப்படுகிறதே.